ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் கூறினார்கள், மகனாகிய மனிதன் தன் கையால் உழைத்து உண்ணும் உணவைக் காட்டிலும் சிறந்த உணவு எதுவும் அவன் உணவில்லை. சுய உழைப்பின் பெருமை அவர்களே நபிகள் நாயகம் கூறினார்கள், தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது கையாலேயே உழைத்து உண்பார்கள். புகாரி ஹதீஸ். பிச்சை எடுப்பதை விட உழைப்பு மேல் உங்களில் யாராவது பிச்சை எடுத்து அவன் முகத்தில் குறைபாடுகளை சுமப்பதை விட தன் முதுகில் கட்டை சுமந்து கொண்டு விற்கும் உழைப்பால் வாழ்வதே அவனுக்குச் சிறந்தது. அல்லாஹ் தம் அடியாரின் நல்ல வேலைப்பாடுகளை, உழைப்புகளை நேசிக்கிறார். உங்களில் யாரேனும் ஏதாவது ஒரு வேலை செய்து முடித்தால் அதை சிறப்பாகச் செய்வதை அல்லாஹ் நேசிக்கிறார். வியர்வை சிந்தும் உழைப்பு. ஒருவர் தனது கையால் உழைத்தால் அந்த உழைப்பால் வரும் வியர்வை துளிகள் அவனுக்கு பாவ நிவாரணமாகும். உழைப்பின் தூய்மை. ஒருவரின் கரத்தை பார்த்தார்கள். அது கடின உழைப்பால் காயமடைந்திருந்தது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கை அல்லாஹ்வுக்கு பிரியமான கையாகும். வியாபாரம் செய்வோன் நம்பிக்கையுடன் இருந்தால் அவன் நியாயமான உழைப்பால் நபிகளோடு, சத்தியவான்களோடு, ஷஹீத்களோடு கூடுவான்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.